ஆண்டவர் இந்த மூன்றாம் வார்த்தைக்காக கூட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம் தகப்பனே. மூன்றாம் வார்த்தை, மூன்றாவது சிலுவை தியானத்தில் மூன்றாம் வார்த்தை அரவணைப்பு. அதற்காக யோவான் 19:26-27 ஒருத்தர் வாசிக்கலாம்.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீசனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீசனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீசன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
தாயை வந்து அவர் வந்து எந்த இடத்துலையும் அம்மானு கூட கூப்பிட்டது கிடையாது. இருந்தாலும் தாய் மேலே அவ்வளோ ஒரு பாசமாக இருக்கிறாரு. நம்ம அந்த இடத்துல நம்ம வந்து உன்னை விட்டுட்டு போகிறோமே, நம்ம அம்மா வந்து இதோ உன் தாய், உன் தாய் வந்து என்று அன்பான சிநேகிதன் யோவான் கிட்ட சொல்கிறாரு. மரியாள் கிட்ட இதோ உன் மகன், நீதான் இனிமேல். அவர் வந்து யோவான் வந்து அவர் வந்து தன்னிடமாக அவரை பத்திரமா ஏற்றுக்கொள்கிறாரு தாயே. அதுக்காக நம்ம வந்து ரொம்ப ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அவர் ஏற்றுக்கொண்டதுனால யோவான் பார்த்துங்கன்னா அவர் கூட எத்தனையோ பேர் இருந்தாங்க. இருந்தாலும் அந்த நேரத்தில் அவருக்கு எல்லாரும் மறுதளிச்சிட்டாங்க. ஒருத்தர் கூட கூட இல்லை. எத்தனையோ பேருக்கு அற்புதம் செஞ்சார், அதிசயம் செஞ்சார். கூட ஜனங்கள் நடமாடிட்டு இருந்தாங்க, எத்தனையோ பேர் இருந்தாங்க. ஆனாலும் ஒருத்தர் கூட அந்த நேரத்தில் இல்லை. யோவான் மரியாள், கிளியோப்பா மரியாளும் அவங்க 3 பேர் தான் பக்கத்தில் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஆண்டவரே சோத்திரம் கர்த்தாவே, ஜனங்க இன்னைக்கு அப்படித்தான் இருக்கிறாங்க. நம்ம நல்லா இருக்கும்போது எல்லாரும் கூட இருப்பாங்க. ஒரு கஷ்டம்னு வரும்போது பக்கத்தில் யாருமே வரமாட்டாங்க நம்மளுக்கு. அதே போல தான் ஏசப்பா கூட இருந்தவங்க எல்லாரும் போயிட்டாங்க, ஒருத்தருமே இல்லை. ஒரு சீசன் வந்து மறுதளிச்சிட்டான், ஒரு சீசன் காட்டி கொடுத்தான். ஆண்டவரே அப்பா, இந்த காலத்தில் வந்து இப்படியாப்பட்ட ஜனங்களும் இருக்கிறாங்க. ஆண்டவரே சோத்திரங்கப்பா, ஆண்டவரே நீங்கள் தான் எல்லாத்துக்கும் இப்போ முன்மாதிரியாக இருக்கணும். தாய் தகப்பன் கூட ஆண்டவரே இந்த ஒரு முன்மாதிரியானது எப்படின்னா அன்னை தெரசா தான் நம்மளுக்கு ஒரு முன் உதாரணம். அவங்க எல்லாத்தையும் சகிச்சாங்க, எல்லாத்தையும் சகிச்சிருந்தாங்க. தொழுநோய்களை, குஷ்ட நோய் குடிச்சிருக்கிறவங்க, எந்தெந்த வியாதியில் இருக்கிறாங்களோ அவங்கள கூட அவங்க மன்னித்து அவங்களுக்கு எல்லாம் சகல எல்லாத்தையும் வேலை செஞ்சாங்க. அந்த குஷ்டரோகிகளெல்லாம் துடைக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அது போல் நம்மளும் மாறணும். இன்றைக்கு பெண்களுக்கு வந்து அந்த போல் ஒரு எண்ணம் இருக்கணும்.
அவங்க ஒரு இடத்துல வந்து அந்த ஒரு சபை வச்சு பிள்ளைகளுக்கு சின்ன ஏழை பிள்ளைகளை வச்சு நடத்தும் போது ஒரு இடத்துல போய் அவங்க கையை நீட்டி காசு கேட்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து எச்ச துப்புனாங்களாம் அவங்க. அப்போ கூட அவங்க கோபமே படலையா. சகிப்புத்தன்மை அவங்கக்கிட்ட இருந்ததுனால அந்த கோபம் வரல. அதே போல் நம்மளும் தான் இருக்கணும். இன்றைக்கி எத்தனை பேருக்கு அது மாதிரி இருக்குது. அது போல் நம்மளும் அந்த பாவத்தை போல் இருக்கணும். நல்ல ஆண்டவருக்கு வந்து நம்ம உண்மையாக நடக்கணும். அந்த எச்சையை கூட தொடச்சிட்டு பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் போனாங்களாம். அந்த கடைக்காரனுக்கே ஒரு அவனுக்கே அவமானம் ஆயிடுச்சு அந்த இடத்துல. இப்படியாப்பட்டவங்களோட இருக்கிறாங்களே கிறிஸ்துவருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டானா. கிறிஸ்துக்குள்ளே நம்மளும் கூட போகணும் அப்படின்னு அவரும் நினச்சார் அந்த கடைக்காரர். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா எங்கள் கூட வேலை செய்கிறவங்க அவங்க நாங்கள்லாம் அப்படியே பேசிகிட்டே இருப்போம். நீங்கள் எப்படி இப்படி இவ்வளோ சீக்கிரத்தில் சர்ச்சில் போய் சேர்ந்தீங்க, எப்படியெல்லாம் நீங்கள் இருந்தீங்க, வைராகியமாக இருப்பீங்களே நீங்கள் அப்படின்லாம் கேட்டாங்க எங்களை. ஏசப்பா எங்களை தொட்டார், நாங்கள் வந்துட்டோம், சுகம் கொடுத்தாரு. ஏசப்பா தான் நல்ல தெய்வம். இந்த உலகத்திலேயே அவரை போல் யாரும் இல்லை. அவர் தான் நம்மளுக்கு வந்து நல்ல தெய்வம். காண கிடைக்காத தங்கம், ஒரு வைரம், பொண்ணு எல்லாமே அவர் தான். அப்போ வந்து அவர் அந்த வேலை செய்கிறவர் சொல்கிறாரு, உலகத்திலேயே பெரிய பணக்காரர் யார் தெரியுமா அப்படின்னு கேட்டார். ஏசப்பா பற்றி தான் சொல்லுவார்னு நினச்சிட்டு நான் சொல்லலை, எங்கள் திருப்பதி சாமி தான் பெரிய பணக்காரு அப்படின்னு சொன்னார். சொல்லி ஒரு நிமிஷம் கூட இல்லை, ஏசப்பா தான் பெரிய பணக்காரன்னு சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதிலேயே சொல்லுங்க. ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஆண்டவரே அப்பா, இந்த வார்த்தை கேட்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் ஏசப்பா வந்து நான் 3 நாள் வந்து அவர் இருக்கும்போது 3 நாள் இரவும் பகலும் அவர் தியானிக்கும் போது யோனா தீர்க்க தரிசனை தவிர வேறு ஒரு அடையாளம் எதுவுமே இல்லை நம்மளுக்கு. அவர் தான் 3 நாள் மீன் வயிற்றில் இருந்தார். அதே அந்த மாதிரியானது அவர் யோனாவுக்கு தான் அந்த இது கிடச்சிருக்குது. தாய் தகப்பனையே கனம் பண்ணணும்னு 20:12 வந்து யாத்ராகமில் சொல்லியிருக்குது. முதல் கற்பனையே அதுதான், தாயும் தகப்பனையும் கனம் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம தாய் தகப்பனுக்கு பண்ணும்போது அதில் ஒரு இருக்கிற ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி அந்த அன்பெல்லாம் தணிஞ்சு போச்சு. தாய் தகப்பனை பார்க்குறதே இல்லை. நிறைய பேர் கொண்டு போய் அனாதை இல்லத்தில் விட்டுறாங்க, முதியோர் இல்லத்தில் விட்டுறாங்க, என்னென்னமோ காரியங்கள்லாம் செய்கிறாங்க. பார்க்கறதில்லை, எடுக்கிறதில்லை, சொத்தெல்லாம் ஏமாற்றி கூட வாங்கிட்டு வீதியில் துரத்தி விட்டுறாங்க. அப்படிலாம் இருக்குது. ஆனால் ஏசப்பா வந்து அவங்க அம்மாவை பார்த்துட்டு சொல்கிறாரு. அவர் கானா ஒரு கல்யாணத்தில் கூட அவர் திராட்சை ரசம் குறைவாகும்போது அப்பவும் சொல்கிறாரு அவர், இதெல்லாம் குறைவாக இருக்குதுன்னு சொல்லும்போது ஸ்திரீ உனக்கு எனக்கு இன்னும் வேலை வரவில்லை அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல கூட ஸ்திரீன்னு தான் கூப்பிடுறாரு. நிறைய அப்படி 26:2 மத்தேயுல கூட சொல்லியிருக்கிறாங்க. பரிமள தைலத்தில் அவங்க தலையின் மேலே ஊத்துறாங்க, அபிஷேகம் பண்ணுறாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த சீசருங்கெல்லாம் பார்த்துட்டு சொல்கிறாங்க, எதுக்காக அவங்க தலையில் நீங்கள் ஊத்துறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அவங்க ஊத்துற அதே போல் 3 இடத்துலையும் சொல்லியிருக்கிறாரு. லூக்காவில், யோவானில் எல்லாத்துலையும் அந்த பரிமள தைலம். ஒரு பாவி ஸ்திரீ வந்து அந்த பரிமள தைலம் ஊற்றும் போது அப்போ வந்து சொல்கிறாங்க, இதை விற்று நீங்கள் தரித்திரம் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எனக்கு வந்து அவர் என்னை அடக்கம் பண்ண இடத்துக்காக அது அடையாளம்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாரு. அதுக்காக ஆண்டவர் சொல்கிறப்ப பாவிகளுக்கு அவர் வழியை தெரிவிக்கிறார். 25:8 சொல்லியிருக்கிறார், அவர் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார் சொல்கிறார். ஏழைகள் அப்பா தாயின் தகப்பனையும் கனம் பண்ணும்போது அவங்க உள்ள அப்போ ரொம்ப யோவான் வந்து நல்ல சிநேகிதனாக இருந்ததுனால யோவான் ஸ்தானே எல்லாரும் போயிட்டாங்க. யோவான் ஸ்தானம் தான் கூட இருக்கிறாரு. அவருக்கு எல்லா விதத்திலும் கூட இருந்து பாடு அனுபவித்து கூட இருந்ததுனால அந்த வெளிப்படுத்துகிற விசேஷம் ஃபுல்லாக அவருக்கு வந்து பரலோக ராஜ்யம் வரைக்கும் அவருக்கு வெளிப்படுத்தி கொடுக்குறாரு. அவருக்கு அது வெளிப்படுத்தி கொடுத்ததுனால யோவான் ஸ்நானன் மேலே ரொம்ப ஆசையாக இருக்குது. சிநேகிதனை கூட கூப்பிட்றாரு ஆண்டவர். எத்தனை பேர் யோபு எப்படி பொறுமையாக இருந்தாரோ, எல்லா விதத்திலும் பொறுமையாக இருந்தார். அது போல் நம்மளும் பொறுமையாக இருக்கணும். 7:10 மார்க்கில் அதில் ஒருத்தர் வாசிங்க.
எது?
7:10.
இப்படியெனில் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் மோசே சொல்லியிருக்கிறாரே.
ஆமென். அந்த மோசே நியாயத்தின்படி நம்ம நடக்கணும். அதே போல் தாயும் தகப்பனும் கனம் நிறைய இடத்துல இருக்குது. தாயும் தகப்பனும் கனம் எபேசியரில் கூட எழுதிக்கிறாரு. 3வது அதிகாரத்தில் கூட இருக்கும், தகப்பனையும் தாயும் கனம் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிறார். 27:16 கூட சொல்லியிருக்கிறார், தகப்பனையும் தாயும் கனம் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. 1:8 படிங்க. 1:8 நீதிமொழிகள்ல
என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே.
ஒவ்வொருத்தரும் வந்து தகப்பனை யாரெல்லாம் அசட்டை பண்ணுறாங்க இந்த காலத்தில். வயதாயுதுன்னா அவங்க அசட்டை பண்ணுறாங்க. தாயும் தகப்பனையும் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்கணும். அவர் வருகை சமீபமாக இருக்குது நம்மளுக்கு. அவர் வருகையிலே நம்ம காணப்படணும், நம்ம எடுத்துக்கொள்ளப்படணும், கூடவே இருக்கணும், மகிமையாக இருக்கணும். தாயும் தகப்பனும் கனம் பண்ணாதான் நம்ம எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும்.
அவர் உலகத்தில் பாவத்தை தீர்த்துக்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக நம்மளுக்கு வந்தார். நம்ம ரத்தத்தை மீட்டு கொடுத்தார். நம்மளுக்கு அவர் ரத்தத்தினால நம்மளுக்கு பாவ மன்னிப்பு கொடுத்தாரு. அந்தியத்தில் ரோமர் கூட நம்ம பாவிகளாக இருக்கும்போதே அவர் தெரிஞ்சு கொண்டார். அவர் அது பாவிகளாக நம்ம பாவிகளாக தான் இருந்தோம். நம்ம பரிசுத்தப்படுத்தி கொடுத்துருக்காருங்க. அதுக்காக நன்றி செலுத்துவேன். நாங்கள் சோத்திரம் ஆண்டவரேப்பா சோத்திரம். அவர் 53:7 ஏசாயால கூட அவர் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டிருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடித்துப்படியாக கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியை போலவும் தன்னை மயிர் கத்திக்கிற ஒரு போலவும் முன்பாக சத்தமிடாத அந்த ஆட்டு போலவும் அவர் தம்முடைய வாயை திறக்கல. அவர் நினச்சா எல்லாமே செய்யலாம், யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அவருக்கு வந்து அவர் சித்தம் வந்து எல்லாம் அப்படி அவர் வந்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற பூமியில் நம்மளுக்கு வந்தார். பாவிகளை ரட்சிக்க பூமிக்கு வந்தார். நம்மளுக்கு அவருடைய ரத்தம் நம்மளுக்கு வந்து சிந்ததுனால நம்ம வந்து பாவ மன்னிப்பு இல்லாமல் இன்றைக்கி பரிசுத்தமாக இருக்கிறோம். நம்ம இன்னும் அநேக ஜனங்கள் மனம் திரும்பணும். ஒரு பாவி மனம் திரும்பினா அந்த பரலோகமாக சந்தோஷப்படணும்னு சொல்லியிருக்கிறபடி அநேக ஜனம் நம்ம சுவிசேஷம் சொல்கிறவங்களா மாறணும். பேதுரு எப்படி இருந்தாரோ மனிதர்களை பிடிக்க வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனது போல் ஒவ்வொருத்தரும் நம்ம மனிதர்களை பிடிக்கிறவங்களாக இருக்கணும். சபையில் சேர்க்கப்படணும். எல்லா சபையிலும் இருக்கிற சபைகளில் இருக்கிற மக்களெல்லாம் கூட மனிதர்களை வந்து சேர்த்து கொடுக்கணும். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஆத்துமாவை பெருகிறது மந்தையை பெருகிறது போல் மனிதரை பெருக பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறீங்களே, அதே போல் ஒவ்வொருத்தரும் மனிதர்கள் பிடிக்கிறவங்களாக இருக்கணும். அவர் எருசலேம் போகிற வழியில் அப்போ வந்து ஏசப்பாவை அடிக்க துன்புறுத்துனாங்க. அப்போ வந்து சொல்கிறார், அப்போ கூட பார்த்துட்டு சொல்கிறாரு, எருசலேம் குமாரத்திகளே, அப்பா எனக்காக அழ வேண்டாம், என் பிள்ளைகளுக்காக அழுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்காக உங்களுக்காக அழுங்கள் சொல்லியிருக்கார். அப்போவும் தாயை பற்றி தான் அவர் கண் கலக்கிறாரு. தாயை போல ஒரு தெய்வம் இல்லை. நம்ம ஏசப்பா வந்து எல்லாமே நம்மளுக்கு வந்து எதுவுமே யாரும் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. இந்த பைபிள் படித்தாலே நம்ம மனம் திரும்பிக்கலாம். அந்த அளவுக்கு எல்லா வார்த்தையும் தீர்க்க தரிசனம் எல்லாமே இருக்குது. தீர்க்க தரிசனம் அன்றைக்கே சொல்லியிருக்குது. அவர் தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்ட நிறைவேறும்படி இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு 1:22 மத்தேயுல கூட சொல்லியிருக்குது. அப்போவே ஏசாயா வந்து அன்றைக்கே குறித்து வச்சுட்டாங்க. எண்ணாகமம் 24:17 வந்து யாக்கோப்பில் ஒரு வெள்ளி உதிக்கும் அன்றைக்கே அது குறித்து வச்சுருந்தாங்க. அது குறித்து வச்சது அது அந்த இது நிறைவேறி நம்ம பாவங்கள்லாம் தீர்த்துக்க ஆண்டவர் வந்தார். நம்ம பெண்களுக்குள்ள ஒரு ஆசீர்வாதமாக இருக்கணும். ஆனால் யோவான் ஸ்நானனுக்கும் அதை கொடுத்தது போல் நம்மளும் அதே போல் இருக்கணும். எல்லாருக்கும் ஒரு மகிமையாக இருக்கணும். உலகத்தை வெறுக்கணும், மாம்சத்தை வெறுக்கணும், விசுவாசம் ஜெயிக்கணும். நம்ம அப்படி இருக்கணும். நம்ம ஒவ்வொருத்தரும்.
முன்மாதிரியாக இருக்கணும், உலகத்தை போல இருக்கக்கூடாது. நம்மளை பார்த்து அவங்களுக்கு அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க பாரு, அவங்கள போல இருக்கணும் நம்ம அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லணும் நம்மளுக்கு. அவர் எத்தனையோ பாடுகள் கஷ்டங்கள் எல்லாம் பட்டுக்கிறாரு. அவர் முதுகில் கூட 150 ஆழமான காயங்கள் இருந்துச்சுன்ட்டு விஞ்ஞானிகள் அன்னைக்கு சொல்லி வச்சுக்கிறாங்க. இயேசுவின் உடம்புல கூட 6-5 லிட்டர் ரத்தம் தான் சிந்தினார். 350 வீரர்களும் 50 குதிரை வீரர்களும் எருசலேமை தெருக்களில் அடித்து செல்லும்போது இயேசு இழுத்து சென்றாங்க அப்படின்னு கூட இருக்குது. நம்ம சீசர்களை கால்களை கழுவுனார். நம்ம எத்தனை பேர் அப்படி இருக்கிறோம், ஒருத்தருமே இல்லாத மாதிரி சீசர்களை காலில் அவர் கழுவுறார். அதுக்காக நம்ம முன்மாதிரியாக இருக்கணும், இயேசப்பா போல இருக்கணும். அவர் சிலுவை எடை கூட 150 கிலோ, நீளம் 15 அடி, அகலம் 8 அடி, 2 ஆணிகள் தடிமன் 3.75 அங்குலம், நீளம் 5 அங்குலம், இயேசு உயரம் 5 அடி 11 அங்குலம் இருந்தது, எடை 85 கிலோ. அவர் தலையில் 17 முள்முடிகள் இருந்துச்சாம். விஞ்ஞானிகள் இதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. இதை நம்ம வாசிக்கும்படி தான் நம்மளுக்கு இதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் இதை சுவிசேஷமாக கூட சொல்லணும். நம்ம வெளியே எங்கெங்கே போய் நம்ம சுவிசேஷம் சொல்கிறோமோ அதெல்லாம் நமக்காக இவ்வளவோ பாடுபட்டுக்கிறாரு. நம்மளுக்கு அந்த பாடுகளை நினைத்து, மரணம் நினைத்து அதெல்லாம் நம்ம சொல்லணும். அவர் அவரை விட அழகு உலகத்தை யாருமே இல்லை. இருந்தாலும் அவர் வறண்ட நிலத்துல உழுதது போல உழுது இருந்தது. அவர் காயங்கள் அத்தனை காயங்கள் இருந்தது அவர் உடம்புல. ஒன்று குறைய 39 அடி வாங்கி நம்மளுக்காக தான் அது அவ்வளோ அவர் வாயை திறக்காத இருந்தார். அது பிதாவின் சித்தத்தின்படி அவர் நடத்தினார் அந்த இடத்துல அவர். அதுக்காக ஆண்டவரே சோதரப்பா, இனிமேலும் நாங்கள் அப்பா உமக்கு உண்மையாகவும் பரிசுத்தமாகவும் வாழ எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.